Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் ஒரு ரவா உப்புமாவை செஞ்சுருக்கேங்க. சில இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு இதோடைய சுவையை நான் கூட்டியிருக்கேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. Rava உப்புமாவா, ஐயோ வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு மைல் தூரம் ஓடி போயிடுவாங்கன்னு காமெடிக்காக சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு சமையல்காரர் வெளிநாட்டில் போயிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறார் உப்புமாவை செஞ்சு, ஒரு பாம்பேக்கார செஃப். அதனால் இது வந்து ரொம்ப பெருமை வாய்ந்த உப்புமாவு தாங்க. திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்களான்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஒரே ஒரு டிஷ்ஷுன்னா இந்த உப்புமாவை தவிர வேறு எதுவுமே இல்லைங்க. நான் பல வெரைட்டியில் உப்புமாவு செஞ்சுருக்கேன். அது நீங்கள் கண்டிப்பாக, நான் வந்து ஷார்ட்ஸில் கூட நிறைய போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த உப்புமாவுக்கெல்லாம் பேர் போனது பெங்களூர் தாங்க. பெங்களூரில் விதவிதமாக உப்புமாவு செய்வாங்க. ஹோட்டல்ஸ்லலாம் நல்ல ஒரு டேஸ்ட்டோடு கிடைக்கும். இன்றைக்கி நான் தக்காளி உப்புமாவு செஞ்சுருக்கேங்க. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ரவையை பாருங்கள், நல்லா எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சுட்டேன் ஒரு பக்கம். இப்போது ஒரு அதே கடாயில் நான் ஆயில் ஊற்றிட்டு கடுகு சேர்த்திட்டேன். கடலை பருப்பும் சேர்த்தியாச்சு. உளுத்த பருப்பு நான் சேர்த்தலை. அப்புறம் இஞ்சி தட்டி போட்ட இஞ்சியும் சேர்த்திட்டேன். கருவேப்பிலையும் நம்ம இப்போவே சேர்த்தணும், அப்போ தான் நல்லா வாசனை கம கமன்னு இருக்கும். பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. பிறகு வெங்காயம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயமும் போட்டாச்சு. அது ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதுங்க. தப்பி தவறி டீப் ஃப்ரை பண்ணிடாதீங்க. இப்போ நான் பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன், வர மிளகாவும் சேர்த்து போட்டுட்டேங்க. நல்லா காரசாரமான இந்த ரவா உப்புமா அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது. இதில் வந்து நான் அரைச்சி வச்ச தக்காளி பழம் விழுது போட்டிருக்கேன். கட் பண்ணி போடுவாங்க, ஆனால் நான் அரைச்சி போட்டிருக்கேங்க. அரைச்சி போடும்போது அதை சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. இப்போ நல்லா அந்த தக்காளி பழம் வதங்கணும். நல்லா அதாவது நல்லா வெந்த மாதிரி வதங்கணும். இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ வதங்கி ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நெய் போடணுங்க. நெய் போட்டுட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உப்புமா. இப்போ ஒரு கிளாஸ் ரவைக்கு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். கொதித்த உடனே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை போட்டு போட்டு கிண்டி விடணுங்க. ஒரே தடவை போட்டால் அங்கங்கே கட்டி பிடிச்சிக்கும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விடணும். ஏன்னா இது புதுசாக செய்கிறவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் சொல்கிறேனே ஒழிய எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது வந்து தெரியாதவங்களுக்கும் தெரிய வைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு உப்புமா. அந்த தக்காளி பழ சுவை அவ்வளோ நல்லா தெரியுதுங்க உப்புமாவில். சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட் தெரியுது. இதுக்கு தயிர் பச்சடி தாங்க வச்சுருக்கு. செம காம்பினேஷனாக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உப்புமாவை வெறுக்கவே மாட்டீங்க. Thank you for வாட்சிங்.